ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்துட்டு இருக்குங்க. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் மாதிரி சின்ன வீடியோ தான் போட போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 866. அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக காட்டு, ரொம்ப லுக்காக இருக்கும், அழகாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு, பார்ட்டி வியர்க்கெல்லாம் கட்டிட்டு போகலாம். ஆனால் இப்போ வந்து தீபாவளிக்கு தாங்க வந்திருக்கு. ஸ்டோன் வச்சுருக்கு, ஸ்லிம்மாக காட்டும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும் அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். ரொம்ப அழகான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக டார்க் கலர்ஸாக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கே பிடிச்ச மாதிரியாக இருக்கும். டைம் இல்லாதவங்க பார்க்குறதுக்காண்டி இந்த மாதிரி ஷார்ட்டாக வீடியோ போட்டிருக்கேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் ஏகே அகமது. ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இந்த தீபாவளி கலெக்ஷனுக்காண்டி சர்ச் பண்ணி பார்க்குறவங்க தெரியட்டுன்றதுக்காண்டி இந்த ஏகே அகமது இதுதான் சொல்லி ஷாப் காட்டுறேன். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்ருக்காங்க, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இதுதான் ஏகே அகமது சொல்லிட்டு. நம்ம ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks guys. தீபாவளிக்கு ரொம்ப கலெக்ஷன் குட்டீஸ்லேருந்து பெரிய முடி வேறு லெவலாக சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ பார்க்குற க்ரீனில் ராமர் பச்சை கலரில் இருக்குது. நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு பார்டர், அங்கங்கே ஸ்டோன் வச்ச மாதிரி குமிழ் குமிழாக வச்ச மாதிரி நல்ல சில்வர் கலர் இருக்கும் லுக்காக. நான் சொன்ன மாதிரி டே டைம் நைட் டைம் நல்லா லுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. சாக்லேட் கலரு எல்லா கலருமே இருக்குங்க. உங்கள்கிட்ட என்ன கலர்லையும் அந்த கலரை பார்த்து வாங்கிட்டு வாங்க. எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் சொல்லி, ரம்ஜான்னாலும் சொல்லி, கிறிஸ்மஸ்னாலும் சொல்லி, இப்போ நம்ம வந்து பார்க்குற ஷாப்பிங் வந்து தீபாவளிக்கு தான் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் தேடிட்டுருக்கீங்க, இல்லை நீங்களே பார்த்துட்ருக்கீங்க சொன்னாக்க இந்த மாதிரி பாருங்கள். ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுற பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகான கலர்ஸில் இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு பிடிச்ச டார்க் கலரு லைட் கலரு நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வரலாம். கண்டிப்பாக பிடிக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிக்கும். நீங்கள் ஃபேமிலியோடு வந்து வாங்கிட்டு போகலாங்க. தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் பட்டு சாரி வாங்கலான்னு கூட ஏன் பண்ணியிருப்பாங்க, ரேட் அதிகமாக இருக்குன்னு யோசிப்பீங்க. இந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி கூட இருக்குங்க. வெறும் 347 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரி இருக்குது. Yellow colour, red colour, green, blue, orange எல்லா கலருமே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து வாங்கிட்டு போய் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அழகான சாரி இருக்குது, சூப்பராக இருக்குது. சிவப்பு கலர்லேருந்து இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பட்ஜெட் அதிகமாக சொல்லி வாங்காமல் இருப்பீங்க. இப்போ தீபாவளிக்கு வந்த கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா வெறும் 347 ரூபாய்க்கு ஒன்லி 347 ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி கிடைக்குது.
கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க எப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பில் வாங்குகிற சாரீலாம் வந்து கட்டி காயிட்டிருக்கும். எப்பயுமே சொல்கிறது சுருங்காது, கலர் பேடாகாது, ஏறாதுன்னு சொல்லுவேன். இல்லாட்டி மேலே ஏறிக்கும், ஸ்டெப்ஸில் ஏறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்கும் சாரி பார்க்குறதுக்கு. இங்கே வந்து வர்ற சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு கம்மியாகவும் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஸ்லிம்மாக காட்டும், ரொம்ப ஸ்லிம்மாக காட்டும். உங்களுக்கு மடிப்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக மடிப்பு வச்சு கட்டிட்டு போயிடலாம். அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குங்க. வாங்கிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு டைம் இருக்குனாக்கு நம்ம சேனலில் பெரிய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். சாரி கலெக்ஷன் போய் பாருங்கள். இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னாக்கு ஒரே ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.